Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம லட்சுமிப்ரியா மேம் வந்து ஒரு quote கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம எல்லாமே மகாநதி சீரியலை பற்றி நினச்சிட்டே அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பட் அவங்க அந்த சாப்டர்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ ஆஸ் ஆஃப்னா அவங்க லட்சுமிப்ரியா, ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து அவங்க போஸ்டிங்கில் வந்து ஒரு quote ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்துடலாம். Just in case no one tells you today, யாரெல்லாம் இன்றைக்கி இதெல்லாம் சொல்லாமல் இருந்தால் போதும் என்கிட்ட அப்படின்ற மாதிரி தான். So you are worth having around, ஓகேங்களா? ஸோ இது அதாவது என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், இங்கே இருந்திருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் நீங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, you are worth committing to your, அதாவது உங்களுடைய அர்ப்பணிப்பு இந்த இடத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து you are worth appreciating, நீங்கள் இது தகுதிக்குடையவர், உங்களுடைய இது அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி தகுதிக்குடையவர். You are worth in loving, நீங்கள் ஒரு அன்பானவர், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை அவங்கக்கிட்ட சொல்லலைன்னா போதும், உங்களை வந்து புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு பர்சன் இல்லாமல் இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு கேதரிங். இது ஆக்சுவலாக எப்படி பார்க்கணுன்னா, இந்த கோட்டை வந்து இந்த மாதிரி உங்களுடைய விஷயத்த ஃபேஸுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்களை சொல்லாமல், ஸோ உங்களுடைய முதுகு சைடு இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா it will be பெட்டர்னா. S, ஃபேஸை பார்த்து இந்த மாதிரிலாம் நீங்கள் இங்கே இருக்கிறது ரொம்ப சந்தோஷம், நீங்கள் பயங்கரமாக இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு பாராட்டு மலையை வந்து நேரில் கொடுத்துருவாங்க. பட் பேக்கில் வந்து எந்த மாதிரி சொல்லுவாங்கன்றது யாருக்கும் தெரியாது. ஜஸ்ட் லைக் இவங்க அதை மீன் பண்ணி கூட சொல்லியிருக்கலாங்க. நம்ம ஒரு சின்ன கண்ணோட்டத்தை எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ரொம்ப ஆழ்ந்து போக வேண்டாம். ஜஸ்ட் அதில் இருக்கிற லைன்ஸை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணி பார்த்துக்கலாம். அவங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க கொடுத்துருக்காங்க லட்சுமிப்ரியா. Because அவங்களுடைய ஃபீல்டு அந்த மாதிரி, அதை வந்து சொல்ல முடியாது. பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அதை ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா அது அந்த ட்ராக்கே அந்த மாதிரி தான், மீடியா ட்ராக் எல்லாமே வந்து அந்த மாதிரி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இருந்தும் லட்சக்கணக்கான ஃபேன்ஸை வந்து சம்பாரிச்சிருக்காங்க. ஸோ அது பெரிய விஷயந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு அவங்க பிடிஎஸில் எதனா வந்ததுன்னா அவங்க அப்டேட் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு உடனே சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.